வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை ராஜாவுக்கு முகஷவரன் செய்கிறதுக்கு வராங்க. ராஜாவுக்கு செஞ்சுட்டு இருக்கும்போது ராஜா அசதியில் நல்லா தூங்கிடுறாரு. அவரோட தூக்கம் கலையாமல் அந்த முகஷவரன் செய்கிறவர் பொறுமையாக அழகாக செஞ்சு முடிக்கிறாரு. அவர் தலைமுடியெல்லாம் சீர் பண்ணிட்டு ஷவரன்லாம் முடிச்சுட்டு அமைதியாக வெயிட் பண்ணுறாரு, ராஜா தூக்கத்திலிருந்து எழுந்துக்கணும்னு சொல்லிட்டு. ராஜா கண் அசந்தவர் கண் விழிச்சு பார்க்குறாரு. பார்க்கும்போது முகசவரன் செய்கிறவர் அமைதியாக உக்காந்து இருக்கிறத பார்க்குறாரு. அவர்கிட்ட கேட்குறாரு, நான் அசந்து தூங்கிட்டேன், நீ என்னை எழுப்பியிருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க ராஜா, நீங்கள் அசந்து தூங்குனீங்க, அதனால தான் நான் உங்களை தொந்தரவு பண்ணலை அப்படின்னு. ராஜா பார்க்குறாரு, நான் தூக்கத்திலேயே இவ்வளோ அழகாக எனக்கு முகசவரன்லாம் பண்ணிட்டு தலைமுடியெலாம் அழகாக திருத்தம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த சவரன் தொழிலாளி சொல்கிறாரு, ராஜா ராஜா எனக்கு ரொம்ப நாளாக அரசவையில் இருக்கணும்னு ஒரு ஆசை, நான் வந்து அரசவையில் இருக்கட்டுமா, எனக்கு ஏதாவது அங்கே வேலை தரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவ்வளவு தானே, நீயும் அரசவையில் உனக்கு எத்தனை நாள் இருக்கணும்னு தோணுதோ அத்தனை நாள் அரசவைக்கு வந்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த முகசவரன் தொழிலாளியும் சந்தோஷமாக போகிறாங்க. மறுநாள் அரசவையில் அந்த முகசவரன் செய்கிறவரும் வந்து அரசவையில் உக்கார்றாரு. அது ராஜகுருக்கெல்லாம் அவ்வளோவா பிடிக்கலை. ராஜா வந்து போல நேற்று நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் ஆசைப்பட்டார், அதனால் அவரும் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ராஜகுரு சொல்கிறாரு, ராஜா இந்த அரசவையில் வந்து அவர் இருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவருக்கு தகுந்த மாதிரி அவருக்கு வேலையெல்லாம் தந்தால் அவருக்கும் நல்லாயிருக்கும், அரசவைக்கும் நல்லாயிருக்கும் ராஜான்னு சொல்கிறாரு. அப்போ தெனாலிராமாவும் ஆமாங்க ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ஆமான்றாரு. ராஜா சொல்கிறாரு, இல்லை அவர் என்ன செஞ்சது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அவரும் ஆசைப்பட்டு கேட்டார், அவர் விருப்பப்படுற அளவுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாரு. அதனால எல்லாரும் அவங்க அவங்க அமைதியாக இருந்துடுறாங்க. அந்த முகசவரன் செய்தவருக்கு மட்டும் தெனாலிராமா மேலே கொஞ்சம் கோபமாக இருந்தது. ராஜகுரு வேணான்னு சொன்னாலும் பரவாயில்ல, தெனாலிராமா கூட என்னை வந்து ஏன் வச்சிங்கன்னு கேட்குறாங்களேன்னு தெனாலிராமா மேலே கோபமாக இருந்தார். அப்படியே இருந்த சமயத்தில் ஒரு முறை ராஜா நைட்டில் எங்கள் அப்பாவை கனவுல பார்த்தேன், அவர் வந்து பார்க்கணும் போல இருக்குது, அவர் சொர்க்கத்தில் எப்படி இருக்கிறாருன்னு தெரியலையே, எனக்கு அதே யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. அப்போது அந்த முகசவரன் தொழிலாளி சொல்கிறாரு, ராஜா ராஜா தெனாலிராமாவால் முடியாதது எதுவுமே இல்லை, தெனாலிராமாவை சொர்க்கத்துக்கு அனுப்பி உங்களோட அப்பா எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வர சொல்லுங்க ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க.
அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க, சொர்க்கத்துக்கு போய் யாரையாவது அனுப்ப முடியுமான்னு. அப்போ ராஜா என்ன சொல்கிறாரு, ஆமாம்மா தெனாலிராமாவால் முடியாதது எதுவுமே இல்லை. தெனாலிராமா நீ சொர்க்கத்துக்கு போயிட்டு எங்கள் அப்பா எப்படி இருக்கிறாருன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வரியா அப்படின்னு கேட்குறாங்க. தெனாலிராமாவும் சரிங்க ராஜான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதம் டைம் தாங்க ராஜா, நான் அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜாவும் தெனாலிராமா என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாமே தராங்க. தெனாலிராமா அவங்க மனைவிலாம் இருக்கிறதுக்கு நல்லா புது வீடுலாம் கட்டிடுறாரு. அவங்க பசங்களுக்கெல்லாம் என்னென்ன தேவையோ எல்லாம் செஞ்சு வச்சிடுறாரு. எல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஒரு மாதம் கழிச்சு இது போல் நான் சொர்க்கத்துக்கு போயிட்டு வரேன் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எல்லாருக்கும் ஒன்றுமே புரியல, தெனாலிராமா என்ன பண்ண போகிறான், தெனாலிராமா எப்படி சபிக்க போகிறான் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்போது தெனாலிராமா ஒரு பத்து நாள் கழித்து அரண்மனைக்கு வராங்க. வந்த எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. தெனாலிராமா நீ சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. ராஜாவும் ஆச்சரியமாக கேட்குறாங்க, தெனாலிராமா நீ சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்துட்டியா? ஆமாங்க ராஜா, நான் போயிட்டு வந்தேன். அங்கே உங்களோட அப்பா ரொம்ப நல்லா இருக்கிறாரு ராஜா, சந்தோஷமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றும் ராஜா, அவருக்கு முடியெல்லாம் திருத்துறதுக்கு அங்கே யாருமே சரியாக இல்லை, முகசவரன்லாம் செய்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த முகசவரன் தொழிலாளியை அனுப்பி வைக்க சொன்னார் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த முகசவரன் செய்கிற ஒரு ராஜா காலில் தடால்னு விழுந்துடுறார். ராஜா ராஜா என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெனாலிராமாவை ஏதாவது செய்யணும்னு சொல்லி தான் அது போல் சொன்னேன். என்னாலெல்லாம் சொர்க்கத்துக்கெல்லாம் போக முடியாது ராஜா, என்னாலெல்லாம் முடியாது அப்படின்றாங்க. அப்போ அரசவையில் எல்லாரும் சிரிக்கிறாங்களாம். அப்போ ராஜா வந்து அந்த முகசவரன் செய்கிறவரை எழுப்பிட்டு, தெனாலிராமா இது போல தான் ஏதாவது வேலைலாம் செய்வாங்க, உனக்கு அது தெரியாதுல்ல, புதுசுல அப்படின்னு சொல்லிட்டு, நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, உன்னை சொர்க்கத்துக்கெல்லாம் நான் போக சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராஜா சிரிக்கிறாராம். தெனாலிராமாவையும் எல்லாரும் பாராட்டுறாங்களாம். ராஜா சொன்ன உடனே முடியாதுன்னெலாம் ஒன்றும் பண்ணாமல் வீட்டுக்கு தேவையானது எல்லாம் செஞ்சு வச்சுட்டு சொன்ன அந்த ச சவரன் தொழிலாளியும் பயமுறுத்திட்டேன்னு சொல்லி சிரிக்கிறாங்களாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.